சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு nagapattinam அடுத்த அக்கரைப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை சார்பில் காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களுக்கு காவல்துறையினர் விளக்கம் அளித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், இந்த தலைமுறை மாணவர்கள் திரைப்படங்களை பார்த்து அதில் வருவது போல் மாற வேண்டும் என்று தவறான புரிதலுடன் போதை வஸ்துகளை பயன்படுத்தி வருவதாகவும் அதுபோன்ற செயல்களில் மாணவர்கள் ஈடுபட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்த எஸ்பி, கள்ளக்குறிச்சி சம்பவங்கள் போல் நாகை மாவட்டத்திலும் நடைபெறாமல் இருக்க மாணவர்களின் ஒத்துழைப்பு தேவை எனவும், காவல்துறை பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் தொண்ணூறு சதவீதம் மட்டுமே போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த முடிவதாகவும் மீதமுள்ள பத்து சதவீதத்தை மாணவர்கள் நினைத்தால் மட்டுமே முடியும் என தெரிவித்தார். தொடர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீங்குகள் குறித்து துண்டு பிரசுரங்களை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எஸ்பி வழங்கினார்.
இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு தெரியுமா? எவ்வளவு இருக்கு இந்தியாவுடைய மக்கள்? ஓ, இந்த தலைமுறை இந்த இந்த தலைமுறைக்கு ஒரு ஆஹ், இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் வந்துருச்சு. அதே மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு தட் இந்த மாதிரி போதை பொருள், குட்கா, தண்ணி, கஞ்சா இதெல்லாம் ஃபேஷன்ல இருக்கு. படம் பார்த்து பார்த்து இவங்க எல்லாம் அங்க மைண்ட்ல இந்த மாதிரி ராங் இன்ஃபர்மேஷன் இவங்க அஹ், புரிஞ்சுட்டாங்க. அண்ட் புரிஞ்சுட்டு அதே மாதிரி செயல்படுறாங்க. அதனால் நிறைய இங்க உங்க வாழ்க்கையில நிறைய பாதிப்பு வருது. இப்போ நீங்க கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு போன வாரம். அந்த சம்பவம் பத்தி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சம்பவம்ல எத்தனை பேர் இறந்துட்டாங்க? எத்தனை பேர்? ஆ இன்னைக்கு எண்ணிக்கை அறுபது ஆயிடுச்சு. அறுபது பேர். ஒரு குழந்தையோட மூணு குழந்தை இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் குடிச்சிட்டு செத்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. நாளைக்கு இது நம்ம மாவட்டத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம். நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் உங்க சப்போர்ட் இல்லாமல் இதை பண்ண முடியாது. நம்ம நைன்டி பர்சன்ட் வரை கண்ட்ரோல் பண்ணலாம். டென் பர்சன்ட் எப்பவுமே இருக்கும். அது நம்ம கண்ட்ரோல் அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது கண்ட்ரோல் பண்றதுக்காக உங்க மாணவர்கள் மாணவிகள் எல்லாருடைய.